ஸோ விருச்சிக ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுடைய பிறப்பு பலாபலன் அப்படின்னு பார்க்கும்போது இவங்களை பொறுத்த வரைக்கும் நல்லதாகவே இருந்தாலும் அது கெட்டதாக வெளியிலேருந்து யாராவது சொல்லி இவங்க கன்சிடர் பண்ணி போகும்போது அது அவங்களுக்கு அந்த லைஃப் மாற்றக்கூடிய ஒரு துணையாக தான் அவங்களுக்கு வந்து அமைவாங்க.
மாறி
அவங்க துணை வந்ததுக்கப்புறம் லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் அவங்களுக்கு வந்து அதிர்ஷ்ட தெய்வமாக எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை தைரியம் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் உணர்வு ரீதியான ஒரு ஸ்டெபிலிட்டி, நிறைய விதமான வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும்.
நடக்கும், கிடைக்கும்.
அண்ட் மன அமைதியை வந்து அவங்களுக்கு கொடுக்கும். அந்த பொறுமையாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும், நிதானத்தோடு செயல்படணும், இந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு அந்த கலர்ஸ் வந்து அவங்களுக்கு எஃபெக்டிவாக நிறைய காம்போவாக நான் அதில் மிக்ஸ் பண்ணி கொண்டு வந்து தான் மொத்தமாக ஒரு ஸ்பிரிச்சுவல் ஹீலிங் அப்படின்னு ஜென்ரலைஸ் பண்ணுறது. பட் அதுக்குள்ளே நிறைய வேரியேஷன் இருக்குது.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா tarot card reader spiritual healer Sara மேம தான் சந்திக்க வந்திருக்கோம். நிறைய விஷயங்கள் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம் டேரட் கார்டு மூலமா. அதுல பர்டிகுலரா நம்ம இன்னைக்கு பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரம்மன் எழுதிய விதி. அதாவது ஒவ்வொரு மனிதருக்கும் படைப்பின் ரகசியம் அப்படின்னு இருக்கும். பிரம்மா தான் நம்மள படைச்சிருக்காரு, சிருஷ்டி அப்படின்றத பண்ணியிருக்காரு. சோ நம்மளுடைய லைஃப் எப்படி அமைய போகுது, ஒவ்வொரு ராசிக்காரருக்குமான வாழ்க்கை லைஃப் ப்ரெடிக்ஷன் எப்படி இருக்க போகுது அப்படிங்கறத தான் இன்னைக்கு டேரட் கார்டு மூலமா தெரிஞ்சுக்க போறோம். அதுல நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு மேடம் கொடுக்க இருக்காங்க. சோ முழு பதிவையும் பாருங்க, நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு இந்த பதிவின் மூலமாக கிடைக்கும். அதே மாதிரி மேடம் நீங்க சந்திக்கணும், டேரட் கார்டு மூலமா உங்களுடைய பிரச்சனைகளை நீங்க தீர்த்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. ஸோ ஆன்லைன்லயும் நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். வீடியோலயும் நம்பர் இருக்கு, டிஸ்கிரிப்ஷன்லயும் நம்பர் இருக்கு. நம்பரை தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணி நீங்க உங்களுடைய லைஃப் ப்ரெடிக்ஷனையும் பார்த்துக்கலாம், மற்ற விஷயங்களையும் நீங்க ஈஸியா தெரிஞ்சுக்க முடியும். வாங்க இப்ப நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், ஒவ்வொரு ராசிக்குமான பிறப்பு பலன் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு பார்க்க போறது விருச்சிக ராசி. விருச்சிகத்துக்கான பிறப்பு பலாபலன் எப்படி இருக்கு அப்படின்னு டேரட் கார்டு மூலமா சொல்லுங்க மேம்.
ஸோ விருச்சிக ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுடைய பிறப்பு பலாபலன் அப்படின்னு பார்க்கும்போது இவங்களை பொறுத்த வரைக்கும் நல்லதாகவே இருந்தாலும் அது கெட்டதாக மாறிடும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நல்லது விஷயங்கள் இவங்க செய்யணும்னு நினைப்பாங்க, அது கெட்டதாக மாறிடும். இல்லை நல்லது செய்யணும்னு போயிட்டு கெட்ட விஷயங்களை செஞ்சிட்ருப்பாங்க. அண்ட் அந்த ஆசைகளுக்கு அதிகமாக ப்ரையாரிட்டி வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த ஆசையாலேயே அவங்க வந்து நிறைய பிரச்சனைகளும் சந்திக்க நேரிடும். அது நிறைய டைமில் அவங்களுக்கு நல்லதும் கொடுக்கும். ஸோ அது அப்படியே ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக தான் அவங்களோட லைஃப் வந்து போயிட்டே இருக்கும். இவங்களே இவங்களுக்கு யாரும் கெட்டது செய்ய வேணாம், இவங்களே அந்த கெட்டதில் போய் விழுந்துருவாங்க, தானாகவே விழுந்துருவாங்க.
தானாவே போய் மாட்டிப்பாங்க.
அதான் நல்லது செய்கிறேன்னு கெட்ட விஷயத்தை தான் செஞ்சுட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு தெரியாமலே கூட செஞ்சுட்டு இருப்பாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் ஆசை தான். ஆசை அதிகமாக இருக்கும். அண்ட் ஏன்னா ஒரு விரக்தி ஏற்படுது அப்படின்னா அதை எப்படி அடையணும், அந் அந்த ஒரு ஆசை அது வந்து அவங்கள கெட்ட பாதையிலையும் வந்து கூட்டிகிட்டு போகும். ஸோ ஆனால் யூனிவர்ஸும் சரி, அவங்களுடைய தெய்வமும் சரி, அவங்க வணங்குற தெய்வமும் சரி, அவங்களுக்கு நல்லது தான் கொடுக்க ட்ரை பண்ணுவாங்க. சில பேர் சில கட்டத்தில் அதை புரிஞ்சுக்கிட்டு நல்ல வழியில் போக ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் சில பேர் இல்லை எனக்கு அது விரக்தி ஆயிடுச்சு, எனக்கு அது கிடைச்சே தீரணும்னு அகைன் அதிலே தான் போக ஆரம்பிப்பாங்க. ஸோ அதனால் பேலன்ஸாகவே இருக்கும், நல்லது கெட்டது அப்படியே கலந்து கலந்து போயிட்டே இருக்கும். ஆனால் இது எல்லாத்துக்கும் மெயின் ரீசன் அவங்களோட அந்த ஆசைகள், அந்த ஒரு கோபதாபம், விரக்தி நிலை தான் இப்படி அவங்க லைஃப்பை வந்து மாறி மாறி கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே, இப்ப விருச்சிக ராசிக்கு கொஞ்சம் ஆசிலேஷனா தான் இருக்கும் லைஃப் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆ.
ஸ்டூடெண்ட்ஸ், இப்ப விருச்சிக ராசியில கல்வி கற்கக்கூடிய ஆண் பெண் இருபாலரும் அந்த பசங்க வந்து என்ன மாதிரி அவங்க கெரியரை சூஸ் பண்ணணும்?
ஸோ இவங்க வந்து இவங்க மனசுக்கு பிடிச்ச கரியரை தான் அவங்க சூஸ் பண்ணணும். ஆனால் அதில் தெளிவாக இருக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து எடுத்த உடனே எல்லாமே சக்ஸஸ் ஆகிடாது, எடுத்த உடனே ஹை பொசிஷன் போக முடியாது, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் போகும். ஆனால் இவங்க என்னென்னா அதான் ஒரு முடிவு எடுப்பா எடுப்பாங்க. அந்த முடிவை வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு தப்பான குறுக்கு வழியில் போகிறது, தப்பான ரூட்டில் போகிறது, இந்த விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. அதை பண்ணாமல் மனசுக்கு பிடிச்சி ஒரு ப்ரொஃபஷனை சூஸ் பண்ணி, ஒரு ஸ்டடிஸ் ஸ்டடீஸை சூஸ் பண்ணி, ஸோ அதில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம முன்னுக்கு வரணும், அதில் நிறைய நம்ம லேர்ன் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்த மைண்டில் கொண்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அதில் சக்ஸஸ் பண்ண முடியும் அவங்களால.
ஓகே மேம், அடுத்தது வந்து அவங்களுடைய துணை. திருமண பந்தம் அப்படிங்கிறது எல்லாரோட லைஃப்லயும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில விருச்சிக ராசி வந்து தன்னுடைய துணையை எப்படி தேர்ந்தெடுக்கணும்?
ஸோ இவங்க வந்து அவங்களுடைய துணையை வந்து பெரும்பாலும் மியூச்சுவலாக தேர்ந்தெடுக்கிறது நல்லதாக இருக்கும். இப்போ வந்து லைக் அசலாக இருந்தாலுமே, அசல்னு சொல்லுவாங்க, வெளியிலேருந்து வரவங்களா இருந்தாலுமே, ஆமாம் வெளியிலேருந்து வந்தாலுமே, பட் அது கூட மியூச்சுவலாக யாராவது ரிலேட்டிவ் சொன்னதோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சைடில் சொன்னதோ அவங்கள வந்து சூஸ் பண்ணாங்கன்னா, அப்படி சொன்ன ஒருத்தவங்கள துணையாக தேர்ந்தெடுத்தாங்கன்னா இவங்க லைஃப் வந்து மாறும்.
ஆமா ஆமா, சொந்தக்காரங்களா இல்லாம வெளியில இருந்து எடுக்கிறது.
ஸோ உள்ளுக்குள்ளேயே இவங்க சூஸ் பண்ணுறாங்க, இல்லை இவங்க வந்து பர்சனலாக ஒருத்தவங்களை சூஸ் பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அது நல்லதாக இருக்காது. ஸோ வெளியிலேருந்து யாராவது சொல்லி இவங்க கன்சிடர் பண்ணி போகும்போது அது அவங்களுக்கு அந்த லைஃப் மாற்றக்கூடிய ஒரு துணையாக தான் அவங்களுக்கு வந்து அமைவாங்க. அவங்க துணை வந்ததுக்கப்புறம் லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் அவங்களுக்கு வந்து நடக்கும். இவங்களுமே நிறைய மாறுவாங்க அவங்க துணை வந்ததுக்கப்புறம்.
ஓகே, இவங்க வந்து ஒரு ஆசலேஷன்லயே இருக்கக்கூடிய அந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு வந்து கஷ்டங்கள் துன்பங்கள் அப்படின்றது மாறி மாறி வரக்கூடிய சூழல் வந்து ஏற்படும்.
ம்.
அந்த மாதிரி சூழல் வரும்பொழுது இவங்க அதை எப்படி ஹேண்டில் பண்றது?
ஸோ இவங்க வந்து ஒன்றே ஒன்று தான் பண்ணணும். கஷ்டம் வந்தாலும் நல்லது வந்தாலும் கெட்டது வந்தாலும் இவங்க அவங்களுடைய செய்யக்கூடிய கடமைகளை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அவங்களோட வேலையில் ஃபோக்கஸ்டாக இருக்கணும். ஸோ பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அதை ஃபோக்கஸ் பண்ணுறது, இல்லை நல்லதை வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அதை செலிப்ரேட் பண்ணுறேன்னு அதையே ஃபோக்கஸ் பண்ணுறது, இதுதான் அவங்களுக்கு பிரச்சனையை கிரியேட் பண்ணி விட்டோம். நல்லது கெட்டது இன்பம் துன்பம் மாறி மாறி வந்துகிட்டே தான் இருக்கும். நம்மளுடைய தினசரி கடமைகள் என்ன, நம்மளுடைய அந்த ஃப்யூச்சருக்கான கடமை என்ன, பணி என்ன, அதை வந்து துடிப்பாக செஞ்சுக்கிட்டே இருக்கணும். சில பேருக்குலாம் ஒரு சக்ஸஸ் கிடைச்ச உடனே சோம்பேறி ஆயிடுவாங்க. நான் தான் அச்சீவ் பண்ணிட்டேனே, இதுக்கு மேலே எல்லாமே தானாக என்னை தேடி வந்துரும்னு. ஆனால் அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு நிறைய டாஸ்கே இருக்கும். ஸோ அப்போ அந்த மனநிலை ஸ்போர்ட்டிவாக எடுத்துகிட்டு போகிற மனநிலை அவங்களுக்கு இருக்கணும். நல்லது கெட்டது வந்தாலும் சமமாக பார்க்கணும். அடுத்து என்ன அடுத்து என்னன்னு போகணும்.
ஓகே, இவங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் அப்படின்னு யாரை மேம் சொல்லுவீங்க? எந்த கடவுள் அதிர்ஷ்ட தெய்வமாக இருப்பார்?
இவங்களுக்கு வந்து துர்கா தேவியை சொல்லலாம். துர்கையை வந்து அதிர்ஷ்ட தெய்வமாக எடுத்துக்கலாம். ஸோ அவங்கள அதிர்ஷ்ட தெய்வமாக எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை தைரியம் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் உணர்வு ரீதியான ஒரு ஸ்டெபிலிட்டி கிடைக்கும். ரொம்ப வந்து எல்லாத்துக்கும் ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க நம்ம பார்த்தோம். ஸோ அதெல்லாம் வந்து குறையும். தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் வந்து இன்வால்வ் ஆக மாட்டாங்க. ஸோ அப்போ துர்கா தேவியை வந்து அவங்க இஷ்ட தெய்வமாக எடுத்துக்கிட்டால் நல்லாயிருக்கும்.
ஓகே, இவங்க வந்து பயன்படுத்தக்கூடிய நிறம், பயன்படுத்த வேண்டிய நிறம் அப்படின்னா எந்த கலரை சொல்லுவீங்க?
ம். ஸோ இவங்க வந்து ஸ்கை ப்ளூ கலர்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம். ஸ்கை ப்ளூ அண்ட் வந்து க்ரீன் கலர் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த டார்க் க்ரீன், ஸ்கை ப்ளூ, இந்த ரெண்டு கலர் யூஸ் பண்ணும் போது அவங்களுக்கு நிறைய விதமான வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். அண்ட் மன அமைதியை வந்து அவங்களுக்கு கொடுக்கும். அந்த பொறுமையாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும், நிதானத்தோடு செயல்படணும். இந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு அந்த கலர்ஸ் வந்து அவங்களுக்கு எஃபெக்டிவாக கொடுக்கும்.
ஓகே மேம், இப்போ நீங்க டேரட் கார்டு பார்த்து நிறைய விஷயங்கள், நிறைய ப்ரெடிக்ஷன் மக்களுக்கு சொல்றீங்க. இதுல ஸ்பிரிச்சுவல் ஹீலிங் அப்படின்னா என்ன? அதை வச்சு அவங்க என்ன மாதிரி விஷயங்களை கியூர் பண்ணிக்க முடியும்?
ஸ்பிரிச்சுவல் ஹீலிங்கிறது இப்போது ஹீலிங் நிறைய இருக்குது. ரைக்கி ஹீலிங் இருக்குது, அந்த மாதிரி நிறைய கைண்ட் ஆஃப் ஹீலிங்ஸ் இருக்குது. நான் கொடுக்குற அந்த ஸ்பிரிச்சுவல் ஹீலிங்ன்ற கனெக்ட் பண்ணுற விஷயம் வந்து இதில் கிறிஸ்டல் ஹீலிங் கொடுப்பேன். ஸோ நான் கொடுக்குறது கிறிஸ்டல் ஹீலிங் கொடுப்பேன், சவுண்ட் ஹீலிங் கொடுப்பேன். ஸ்பிரிச்சுவல் ஹீலிங்கிறது அவங்களுடைய தெய்வத்தை முன்னிலைப்படுத்தி கூட அவங்களுக்கு ஹீல் பண்ணி கொடுப்பேன். இல்லை ஏதாவது ஏஞ்சல்ஸ் வச்சு கூட ஹீல் பண்ணி கொடுப்பேன். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு நிறைய காம்போவாக நான் அதில் மிக்ஸ் பண்ணி கொண்டு வந்து தான் மொத்தமாக ஒரு ஸ்பிரிச்சுவல் ஹீலிங் அப்படின்னு ஜென்ரலைஸ் பண்ணுறது. பட் அதுக்குள்ளே நிறைய வேரியேஷன் இருக்குது. வரவங்களுக்கு அவங்களுக்கு எப்படி விருப்பமோ, அவங்க எப்படி கொடுத்தா அப்சர்வ் பண்ணிப்பாங்களோ, அதை கனெக்ட் பண்ணிப்பாங்களோ, அந்த விதத்தில் அவங்களுக்கான ஹீலிங் கொடுப்பேன்.
ரொம்ப சிறப்பு மேம். ரொம்ப அழகா சொன்னீங்க. ஒவ்வொரு ராசிக்குமே நிறைய நல்ல விஷயங்கள், நிறைய நல்ல தகவல் மக்களுக்காக நீங்க கொடுத்துட்டு வரீங்க. இன்றைய பதிவு ரொம்ப சிறப்பான பதிவா அமைஞ்சது. நன்றி.
நன்றி.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா இதை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சாரா மேம் கிட்ட நீங்க டேரட் கார்டு பார்க்கணும், இல்ல ஹீலிங் கத்துக்கணும், இல்ல ஹீலிங் உங்களுக்கே செஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் போயிட்டு இருக்கு, அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் நிச்சய தீர்வு டேரட் கார்டுல இருக்கு. திருமண தடை, இல்ல புத்திர பாக்கிய தடை, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு, இல்ல என்னோட லைஃபை எப்படி அமைச்சுக்கிறதுன்னு எனக்கு தெரியல, என்னோட பார்ட்னர் எப்படி அமைய போறாங்க அப்படின்றது எனக்கு தெரியல, இந்த மாதிரி சிறு சிறு விஷயங்கள்ல இருந்து பெரிய விஷயம் வரைக்கும் டேரட் கார்டு மூலமா நீங்க சொல்யூஷன் எடுத்துக்கலாம். சோ அதுக்கு வீடியோல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி மேடம் கிட்ட ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.